ஒரு வாரத்துக்கு முன்னாடி வளர்த்து காவல் நிலையத்தில் வந்து விசாரணைக்கு வந்து வாங்கன்னு சொல்லி சம்மன் ஓட்டி அந்த சம்மன் கிழிப்பில் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்பட்டு அவங்க காவலர்களா ஏதோ ஒரு அடியாட்கள் கல்மாரி ரெண்டு பேர் இருந்தாங்க அவங்க வீட்டுக்குள்ள அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி இப்போ சிறையில் இருக்கிறாங்க நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா இப்போ சமீப காலத்தில் இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பாக ஒரு மூன்று நான்கு தினங்களாக தான் சீமான் அவர்கள் வந்து விருப்பப்பட்டு தான் விஜயலட்சுமி அவர்கள் வந்து என் கூட உறவு வச்சுக்கினாங்க என் கூட பழகினாங்க அப்படின்னு சொன்னாங்க ஆனால் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கமிஷனர் அலுவலகத்தில் நானும் விஜயலட்சுமி அவர்களும் புகார் கொடுக்குறப்ப அந்த புகாருக்கு இவர் கவுண்ட்ரு கொடுக்குற மீடியா முன்னாடி வந்து கவுண்ட்ரு கொடுக்குறப்பெல்லாம் வந்து அவள் யாருன்னே தெரியாது என் கூட நடித்தவ அவள் என் கூட வந்து ஹெல்ப் கேட்டவ அப்படின்னு தான் பேசினார் ஆனால் இப்போ தான் வந்து பணம் கொடுத்த என் கூட வந்து படுத்தா அப்படின்னு வந்து ஒரு பொது வழியில் ஒரு பெண்களை எப்படி வந்து தரம் தாழ்ந்து பேசக்கூடாதோ அதுக்கு மேலும் தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறார் இதுவே வந்து ஒரு தலைமைக்கான பண்பா அப்படின்னு தமிழ்நாட்டு நான் வீரலட்சுமி கிடையாது தமிழ்நாட்டு பெண்களும் தமிழ் மக்களும் எல்லாருமே வந்து இன்னைக்கு கேள்வியாக முன்வைக்கிறாங்க நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா விஜயலட்சுமி அவர்கள் வந்து ஒரு உதவிக்காக அவர்கள் போய் நாடினாங்க நாடின பொண்ணுக்கு உதவி செஞ்சு நீ அமுச்சு விட்டுருக்கணும் அதை விட்டுட்டு நீ அவர் வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொல்லி காதல் காதலிச்சு அவங்க குடும்பத்தார்கிட்ட வந்து பர்மிஷன் கட்டு திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நீங்கள் பேசியிருக்கிறீங்க பேசுனதுக்கு பிரகாரம் கிட்ட இருந்தது பொருளாதாரத்தை வாங்கியிருக்கிறீங்க உடைமைகளை வாங்கியிருக்கிறீங்க அவங்க அவங்க கிட்டே இருக்கிற வந்து நகைகளை பறிச்சுருக்கிறீங்க அவங்க கற்பை வந்து சூரியாடி இருக்கிறீங்க இது சம்மந்தமாக அவங்க வந்து ஒரு கணவன் மனைவியாக அவன் வா வாழ்ந்து திருமணமாகி மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலில் திருமணமாகி நீ கணவன் மனைவியாக வாழறீங்க வாழ்ந்ததுக்கு பிரகாரம் நீங்கள் வந்து தேன்மோடின்ற ஒரு பெண்ணு கூட வந்து நீங்க தொடர்பில் இருக்கிறத விஜயலட்சுமி அவர்களுக்கு தெரிஞ்சதுனால அவங்க வந்து உங்ககிட்ட பேசலாம் அப்பதான் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுது அந்த வேறுபாடுல மூலியமா நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு தனித்தனியா இருக்கிறீங்க அப்பவும் வந்து அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து புகார் கொடுக்குறாங்க வசூல் அவங்க காலநிலையத்தில் அந்த புகாருக்கு தான் வழக்கு பதிவு செய்யறாங்க அந்த புகாருக்கு வழக்கு பதிவு செய்யறப்ப தடா சந்திரசேகர் அவங்க இல்ல இப்ப மரணம் அடைஞ்சிருக்காரு அந்த ஐயா சொல்லிதான் சீமான் அவர்கள் வந்து அரசியல்ல வந்து வராங்க நீ உன்னோட புகார வந்து நீ திரும்ப பெறலன்னா அரசியல் வந்து அவர் வந்து மிகவும் மோசமான நிலையில கணவன் தள்ளப்படுவாரு அதனால நீ உன் கணவன் தானே நீ கணவன் மனைவியா வாழ்ந்திருக்கல உன் கணவருக்கு தானே நீ புகார் கொடுக்கலாமா அப்படின்னு அந்த அக்காவை மூலச்சலவை செஞ்சு அந்த புகாரை வந்து திரும்ப பெற வச்சிருக்கிறாங்க அப்ப ஒரு கணவன் தன்னால வந்து பாதிக்கப்படுறதை எந்த ஒரு தமிழ் பெண்ணும் தமிழ் மண்ணில் வாழ்கின்ற எந்த ஒரு பெண்ணும் வந்து அப்படி பேச மாட்டாங்க அதனால திரும்ப பெற்றுக்கிறாங்க இப்போ நான் என்ன கேட்கறேன்னா சீமான் அவர்களுக்கு நீங்க உங்களால வந்து ஒரு பெண் தெரிஞ்சோ தெரியாமல ஒரு பெண்ணுடைய வாழ்க்கைக்கு நீங்க காரணம் ஆயிட்டீங்க அந்த பெண்ணுடைய கற்புக்கு பாதிக்கப்பட்டதுக்கு நீங்க காரணம் ஆயிட்டீங்க அப்ப தமிழ்நாட்டில் வாழ்

பாதிக்கப்பட்ட ஒரு நீங்க எப்படி நீங்க வந்து இந்த விஷயத்துல வந்து நீங்க சரி கட்டிருக்கணும் நீங்கள் எப்படி அவங்களுக்கு நீங்கள் வந்து அணுகிருக்கணும் நீங்கள் வேணும் மட்டுமே அரசியலுக்காக உங்களுக்கு வந்து அந்த எலெக்ஷன் இடத்துல உங்களுக்கு விளம்பரம் கிடைக்கணுன்ற நோக்கில் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை ஊடகத்தின் முன்னாடி அவங்கள வந்து மீண்டும் மீண்டும் அந்த பெண்ணுடைய கற்பை தான் நீங்கள் சூறாடி இருக்கிறீங்க ஒரு மீடியா முன்னாடி ஒரு பொண்ணுடைய கற்பை பற்றி அவ்வளோ இழிவு செஞ்சு பேசுறீங்க அவங்க அவ சீமான் அவர்களுக்கு எவ்வளோ கேவலமான ஒர்க் அதாவது எண்ணத்தை பாருங்கள் ஒரு மீடியா முன்னாடி நான் என்ன அந்த குடிசையில் உட்கார்ந்த பொண்ணு வந்து சமைஞ்ச பொண்ணை வந்து சோழ காட்டுக்குள்ளே தூக்கிட்டு போய் கற்பழிச்சேன்னா சூர்யா இந்த புத்தி வந்து யாருக்குனா வருமா காம வெறி கொண்டிருக்கிற ஆண்களுக்கு தான் வரும் பெண்களை தாயா தங்கையா அண்ணனா எந்த ஒரு ஆண் மகனும் இப்படி பேசவே மாட்டான் பெண்கள் மட்டும் இல்ல எந்த பெண்களை பார்த்தாலும் அவருக்கு அப்படிதான் போல பண்ணுறது ஏற்கனவே ஆடியோ கூட நான் எல்லாரும் கேட்டிருப்பீங்க நம்ம இவர கைலாசால இருக்காரு நித்தியானந்தா அவர் கூட இருக்கிற வசதியா வாழ்ந்து கூட அவருக்கு வந்து பிரச்சனையா இல்லையா அவர் கூட இருக்கிற அழகான பார்த்தா தான் எனக்கு வந்து வயசு இருக்குன்னு சொல்கிறப்பவே சொல்றப்பவே தெரியல உங்களுக்கு அவரோட எண்ணம் எவ்வளோ கீர்த்தரமா எண்ணம் அவர் கட்டின மனைவி இப்ப இரண்டாவது மனைவியா கல்யாணம் கையல் விடியா அந்த அதாவது ஒரு பெண் வந்து நினைச்சா இன்னொரு பெண்ணை வந்து எப்படியோ வாழ வைக்கலாம் நீ அவங்க விஜயலட்சுமி அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் இந்த இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் தெரிஞ்சு இருந்தோம் அந்த பொது வெளியில வந்து பழகிறதுக்கு கொள்ளையில உங்களுக்கு வேற எந்த பெண்களும் கிடைக்கலையா அப்படின்னா உன் கணவன் எப்படியோ அப்படிதான் மனைவி நீ அப்படிதான் பேசுறா அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் அமைதியாக இருக்கிறதுனால நீங்க பெண்கள் கொடுத்து அவ பேசிட்டு இருக்கீங்க அப்போ நாங்கள் திருப்பி உங்களை பத்தி உங்களோட பர்சனல் லைஃப் பத்தி நாங்களே எடுத்து வச்சாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அரசியல்ல நீங்க ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது சீமான் அவர்கள் அவர் செஞ்ச விஷயம் ஒன்னு ஒண்ணு விஜயலட்சுமி அவர்கள் என்கிட்ட எல்லா அந்தரங்க விஷயத்தையும் எங்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க முழுக்க முழுக்க சீமான் அவர்கள் பத்திய அதிகப்படியான விஷயம் விஜயலட்சுமிக்கு அடுத்தது எனக்கு தான் தெரியும் ஏன்னா அவங்க மனைவியா வாழ்ந்துருக்கிறாங்க வாழ்ந்த ஒரு பொண்ணு ஒண்ணு விடாம எல்லா உண்மை சம்பவத்தையும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க அந்த விஷயத்தை நான் தேர்தல் நேரத்தில் நான் மக்கள் மத்தியில் எடுத்து வச்சேன்னா சீமான் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல அதுவும் பொதுவாக வட மாவட்டத்தில் வட மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாமே என் பங்கம் பங்காளி என்னையே வந்து இந்த விஷயத்துல வந்து வெட்டி போட்டு போயிடுவேன் மூஞ்சுக்கு ஒரு கோடி போதும்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து அதாவது இரட்டை வசனத்தில் அது டபுள் மீனிங்லன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மீனிங்கில் வந்து என்னை பேசினார் இதுக்கு நிறைய தமிழ் பெண்கள் தமிழ்நாட்டில் நாகப்பட்டினத்து நாகையில் இருக்கக்கூடிய சுதா காங்கிரஸ் எம்பி அவங்க எனக்கு உடனே நீங்கள் புகார் கொடுக்குமா எனக்கு ஆதரவாக நின்னாங்க நிறைய பெண்கள் எனக்கு ஆதரவாக நின்னாங்க இருந்தாலும் சரி அவர் வந்து அரசியலில் நம்ம அவரை எதிர்த்து நிற்கிறதுனால அவரோட பர்சனல் விஷயத்தை பேசுறதுனால நம்ம வேலை கால் புணர்ச்சியில் பேசுகிறாரு பெருந்தன்மையா ஏன்னா எனக்கு தலைமைக்கான பண்பு இருக்குது பெருந்தன்மையாக இருக்கணுன்றதுக்காக அவர் பேசின பேச்சு ஒவ்வொன்றத்துக்கும் நான் புகார் தராமல் இருந்தேன் ஆனால் அவங்க கட்சியோடைய கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை கட்சியில் இருக்கக்கூடிய இந்த தொண்டர்களை அதாவது கூலிப்படைகளை வச்சு ஏவி சமூக வலைத்தளங்களை எவ்வளோ கேவலமாக ஒரு பெண்களை பேசுகிறாங்கன்னா அவரே சொல்லி கொடுத்து கான்ஃபரன்ஸ் காலில் லைனில் இருந்து பேச வைக்கிறாரு எல்லாமே அவர் திட்டமிட்டு அவர் சொல்லி கொடுத்து தான் அந்த கட்சியில் இருக்கவர்கள பேசுகிறாங்க நீ சமூக வலைத்தளத்தில் எவ்வளோ விஜயலட்சுமி அவர்களை என்ன அவங்களுக்கு எதிராக பேசுகிற எல்லா பெண்களையும் வந்து அவ்வளோ கொச்ச கொச்சையாக பேசுகிறாங்க இது ஒரு தலைவருக்கான பண்பா தலைமைக்கான பண்பா அவர் பேசுறப்ப ஊடகத்துக்கு முன்னாடி நாலு பொம்பளை பசங்க வரை சிரிக்குதுங்க அது என்ன ஒரு பழக்க வழக்கனே தெரியல நம்மளாம் ஒரு விஷயத்த பேசுகிறப்ப என் கூட அந்த மாதிரி வார்த்தை நம்ம வாயில் வராது ஆனால் அப்படி பேசுகிறப்ப அண்ணன் பேசுறாரு இந்த மாதிரி பேசாதீங்க ஈரப்பா என் பொண்ணு பக்கத்தில் உட்காந்துருக்க அந்த ஃபஸ்ட்டு அந்த பாப்பா வந்து ஒரு அரசுவங்க காவல் நிலையத்தில் அழுது எதுக்காக அழுதாங்க தெரியல உங்க அப்பா மீது பெண்களை பாலியல் தாக்குதலுக்கு இது பண்ணி அந்த அந்த பேர் வாங்கினது கிடையாது வாழ்ந்தாரோ மாவீரம் மாவீரம் போல வாழ்ந்தாரு அந்த கெடுக்கலனாலும் நீ வந்து அவருடைய வந்து காப்பாத்துக்காக தான் வந்து அந்த பிளட்ல இருந்து பாலியல் குற்றச்சாட்டு வழக்குல ஒருத்தர் வந்து விசாரணைக்கு ஆஜராக போறப்ப தன் மனைவி கூட அப்படி அழுவல தன் மனைவி கூட ஓடோடி வரல ஏன்னா அந்த மனைவிக்கு தெரியும் கணவன் வந்து இந்த மாதிரி விஷயத்துல வந்து வீக்கென்னு அப்படி இருக்கிற சூழ்நிலை ஒரு மாவீரம் பொண்ணு நீ நான் என் சகோதரியா நான் சொல்றேன் ஒரு அட்வைஸாவே நான் சொல்றேன்

அதுதான் அதாவது ஒரு பெண்ணை வந்து அவங்க ஆல்ரெடி வந்து தன்னுடைய அக்காவை வந்து மருத்துவ மருத்துவ ரீதியாக அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்க அக்காவால் மன ரீதியாகவும் அவங்க வந்து அழுத்தத்தை மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க அந்த சூழ்நிலையில இன்னைக்கு வந்து நீ வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்ற சொல்றீங்க நீங்க நீங்கள் எந்தெந்த அடிப்படையில் அவங்க பாலியல் தொழிலாளின்னு சொல்றீங்க அதுக்கான ஆதாரத்தை வெளியிடுங்க எதையுமே ஆதாரம் கிடையாது தந்தை பெரியார் அவர்கள் வந்து பேசுனதான் சொல்லி எவ்வளோ ஒரு கொச்சையான அந்த பேசின வார்த்தையை உங்க முன்னாடி நின்று நான் கேட்க முடியுமா பெரியாரு இந்த மாதிரி வந்து அந்த அந்த விஷயத்தை பேசவே முடியாது அந்த விஷயத்த அடிப்படை ஆதாரமே இல்லாம தந்தை பெரியார் அவர்கள் பேசந்தா ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாரு நீ கருப்பு துணி போட்டு சொல்லி தான் அந்த அக்கா கழுத்துல நீ தாலியே கட்டல நீ பெரியாரிஸ்ட் நீ சொல்லி தான் அந்த அக்காவை வந்து நீங்க வந்து மறு மாலை மத்த தான் மாத்திக்கினீங்க திருமணம் மட்டும் பண்ணிக்கினீங்க மாங்கல்யம் கட்டல அப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரு பெண்ண எந்த அளவுக்கு வந்து அவ மன ரீதியா பாதிப்படிவான்னு தெரிஞ்சு அந்த வார்த்தையை நீங்க சொல்றப்ப அவங்க எவ்வளவு கூணி குடிக்க அவங்க அழுது ஒரு வீடியோ போட்டாங்க அப்ப தமிழ்நாட்டு பெண் பெண்கள் எல்லாம் பார்க்க மாட்டாங்க இப்படி அப்படியே வந்து எதனா ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்க ஆதார் பூர்வமா நீங்க காமிச்சிருக்கணும்ல நீங்க அவங்க பாலியல் தொழிலாளியே சொல்றீங்க ஓகே அதுக்கான ஆதாரம் சொல்லு அதுக்கான அடிப்படை ஆதாரம் காமி அவங்க யார் யார்கிட்ட போனாங்கன்னு காமி நீ அதையா காமிக்க மாட்டேற அப்படி பார்த்தா நீ தான் ஆண் விபச்சாரி உன் வாயில வர வார்த்தைகள்லாம் பெண் பெண்கள் வந்து விபச்சாரிங்க கிடையாது தமிழ்நாட்டு பெண்கள் வந்து விபச்சாரம் அந்த அக்கா விபச்சாரம் செய்யணும் அக்காவை வச்சுட்டு எப்படியோ வாழ்ந்துருக்கலாம் அவங்க அவங்க சொல்றாங்களே நான் பாலியல் தொழில் தொழிலாளியா நான் வாழ்ந்தேன்னா இன்னைக்கு என் அக்காவுடைய மருத்துவ கூட எதுவுமே இல்லாம நான் இப்படி கஷ்டப்பட்டு வாழ்ந்து தேவையானு கேக்குறாங்க அவங்க பாலியல் தொழிலாளி கிடையாது நீ தான் ஆண் விபச்சாரி நீ பேசுற பேச்சு ஒன்னு ஒன்னும் ஆண் விபச்சாரி மாரிதான் இருக்குது அப்ப தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து அவர் பேசுற பேச்ச பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க தேர்தல் நேரத்தில் அவர் பேசினா பேச ஒன்று ஒன்று நாட்டு மக்களுக்கு நான் வெளியிட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் அவர் அதாவது டெபாசிட் இழக்க வச்சு நாம் தமிழர் கட்சியை இந்த தமிழர் முன்னேற்றப்படை வந்து ஓடவில்லைனா இந்த அரசியல் விட்டு இந்த வீரலட்சுமி போயிடுறேன்